பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கும். ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும். இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதி வச்சிருக்கு. இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை, ஆணவத்தின் திமிரு ஆட்டம், அது சரியில்லை. எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியா தான் இருக்க முடியும். அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும். தொடர்பு மொழி, பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம். தேவை மொழி அவசியம் தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம், அதுல hindi இருக்கலாம். அப்படிதான் நீங்க கட்டாயமா நீ படினா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு சின்ன பையன் உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்கிறீங்க, நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க, என்ன நடக்குங்கிறீங்க? பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கும். ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும். இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதி வச்சிரு. தேவையில்லாம உன் தாய் அழகானவள் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு. என் தாய் இழிவானவள் சொல்ல உலகத்துல எவனுக்கும் தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. ஒழுங்கா இருந்தது. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், ஆனால் எங்கள் மொழி கற்போம், எங்கள் இனம் வாழ எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. hindi படிப்போம், உருது படிப்போம், டச்சு படிப்போம், ஸ்பானிஷ் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், அது கத்துக்கிறோம். அதுக்காக அதை கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை, ஆணவத்தின் திமிரு ஆட்டம், அது சரியில்லை. இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்கு அப்படின்னா, உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. 4 நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்துல எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா இல்லையா? சாத்தியம். என்ன பண்ணி பெறுவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி பெறுவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிரு வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா? அதுக்கா? இது 8 கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை.
இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம், ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு இந்திய அரசுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு. ஏன் முடியாதுன்னு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும், கைபூரா கரை. புரியுதுல? இப்ப எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜன், அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை கேட்டிருவியா? நீ காட்டி இருப்பீங்களா?
அதாவது பிரதமருடைய வாய்ஸோட டப்பிங் தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது பல தடவை இவரே அது மாதிரி என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் தான் அதுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு. பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு வரும்போது வழக்குல RSS தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதுல ஒரு வரி எழுத்து கூட மாறாம அதே அறிக்கை இவரும் கொடுத்தாரு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையே ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்துருக்காங்க. ஐயா ஸ்டாலின், அது அப்பா ஸ்டாலினும் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த மாதிரி பல முறை இவங்க அவர்களுடைய என்ன சொல்றது குரல் கலைஞர்களா இருந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இப்ப நீங்க ஒட்டு மொத்தமா ஒரு இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு, அதனாலதான் மொத்தமா இந்த கூட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற காரணம் அதுதான். இப்ப நம்ம மக்களை எல்லாம் வெளியேற்றுறாருல, அதை விட கொடுமையானது இந்த விகடன் வலைத்தளத்தை முடக்கிறதுங்கிறது. இந்தியாவின் முதன்மை பொறுப்புல இருக்கிற மகன் யாருன்னா ஐயா modi அவர்கள் தான், நாட்டின் பிரதம அமைச்சர். அவரை வந்து அவர் நாட்டு குடிகளை வந்து வலுக்கட்டாயமா திருப்பி விலங்கிட்டு அனுப்புனதுங்கிறது அவருக்கே இட்ட விலங்குதான். அப்படிதான் நீங்க பார்க்கணும். அது இப்ப என் குடிகளுக்கு ஒரு துயரம்னா அது எனக்கான துயரம்னு பாக்குறவங்க சரியான தலைவராக இருக்க முடியும். அப்ப அதை குறியீடா வச்சு நீங்க வந்து அவங்க ஒரு கருத்து படத்தை போடுறாங்க. அந்த கருத்து படத்தையே தாங்கிக்க முடியல அப்படின்னா தன் நாட்டு குடிகளை வலுக்கட்டாயமா கைவிலங்கோட போட்டு இரவோட திருப்பி அனுப்புனதை விடவா இது ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு. ஒரு நாட்டை ஆளுகிற தலைவருக்கு, இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு தன் நாட்டு குடிகளுக்கு ஏற்பட்ட இழிவை விடவா இது இழிவு? அதுக்கு இந்த வலைத்தளத்தை நீங்க மூடுனீங்கன்னா என்ன ஒரு சுதந்திரம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்க? பேசக்கூடாது, எழுதக்கூடாது, எந்த கருத்தும் சொல்லிடக்கூடாது, அநீதி நடந்தா எதிர்த்து போராடிடக்கூடாது. இதுக்கு எதுக்கு இந்த சுதந்திரத்தை நாங்க போராடி பெறணும்? சுதந்திரம்ங்கிற அந்த சொல்லுக்கு தான் விளக்கம் தான் என்ன? இது எல்லாம் சேர்ந்து தானே நாட்டுக்கும் மக்களுக்குமான சுதந்திரம். இதுல அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா உங்க நாட்டு மக்களை கைவிலங்கோடு ஆண்கள் பெண்களை எல்லாம் திருப்பி அனுப்புனதுல உங்களுக்கு அவமானம் வரலையா? ஒரு கருத்து அவ்வளவுதானே. அதுக்காக போய் அந்த வலைத்தளத்தையே மூடுறத ஒரு புகழ்பெற்ற ஒரு, உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு காலமா இருக்கிற ஒரு நிறுவனம். ஒரு அதை போய் அது எனக்கு என்னமோ அந்த வலைத்தளத்தை முடக்குனது விகடனுக்கு ஏற்பட்ட அவமானமாவோ இழிவாவோ நான் கருதல. இந்த செயல் ரொம்ப இழிவா இருக்குது. இது எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல. இதை கூட தாங்கிக்க முடியாத ஒரு தலைமை எப்படி உயர்ந்த பொறுப்புக்கு வருது? ஒரு ஏச்சு பேச்சு அவமானம் கேவலம் ஏளனம் இதையெல்லாமே தாங்க முடியாத மனப்பக்குவத்துலதான் இந்த நாட்டின் முதன்மை தலைவர்கள் நீங்க இருக்கிறீங்களா? சொல்லுங்க. இப்போ.